Hi friends, welcome to Saro Story. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வாஸ்து பகவானை தான் பத்தி பார்க்க போறோம். வாஸ்து பகவான் நமக்கு வீட்டுல கரெக்டா நம்ம வாஸ்து பகவான் இருக்கிறத பொறுத்து நம்ம வீடு அமைப்பு கரெக்டா இருந்தா நமக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். அது மாதிரி அவர் எந்தெந்த திசையில இருக்காரோ அதை பொறுத்து நம்ம வீட்டுடைய அமைப்பு அழகா நம்ம அமைப்பா கட்டிக்கணும், அமைப்பா மாத்தி அமைச்சுக்கணும். அதை தான் நம்ம இப்ப வீடியோல பார்க்க போறோம். நம்ம வீடும் சரி, நம்ம பிஸ்னஸ் பண்ணியிருந்தா அந்த இருக்கிற இடம் நம்ம கல்லாப்பட்டி அதையும் நல்ல இடத்துல தான் வருமானம் வரும். அது நம்ம அது மாதிரி நம்ம கும்பிடுற கோயில்லையும் எந்தெந்த இடத்துல கரெக்டா இருந்தாதான் சாமிக்கு வருமானம் வரும். அதை தான் நம்ம இப்ப வீடியோல பார்க்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாருங்க, இவரு தான் வந்து வாஸ்து பகவான். வாஸ்து பகவான் படுத்த நிலையில இருக்காரு. அதுவும் கிராஸா தான் படுத்துட்டு இருக்காரு. அவருடைய தலை எப்படி இருக்குன்னா வடக்குலையும் கிழக்குலையும் கார்னர்ல இருக்கு. அத மாதிரி அவருடைய கால் வந்து தெற்குலையும் மேற்குலையும் தென்மேற்கு திசையில இருக்கு. அத மாதிரி அவருடைய கை வந்து வடக்கு மேற்குல இருக்கு. அதுக்கப்புறம் கிழக்கு தெற்குல கார்னர்ல அவர் ரெண்டு பக்கமும் கை இருக்கு. தலையும் அந்த மாதிரி கிராஸா தான் படுத்துட்டு இருக்காரு. அவர் வந்து இத மாதிரி கிராஸா இருக்கிறனால நம்ம வந்து வீடு அமைப்போம் அதே போல அழகா நம்ம கட்டி இருந்தாதான் நமக்கு வந்து ஹெல்த் நல்லா இருக்கும், வெல்த்தும் நல்லா இருக்கும். இங்க பாருங்க, எப்பவுமே நம்ம வீடு கட்டும் போது ஃபர்ஸ்ட் நம்ம எங்க இருந்து ஆரம்பிப்போம்? வடகிழக்குல கிணறு தோண்டி அங்க இருந்து தான் நம்ம ஆரம்பிப்போம். அவருடைய தலை எவ்வளவு எவ்வளவு பள்ளத்துல இறங்கி இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு வருமானமும் வரும். அது மாதிரி இந்த மாதிரி கிணறு வந்து பெரிய கிணறு வந்து வடகிழக்குல வைக்கலாம். அது மாதிரி நம்ம மாடியில இருந்து வர்ற தண்ணிலாம் வருது பாருங்க, அதையும் தொட்டி சேர்த்து வைக்கிறதுல சேர்த்து வைக்கிற தொட்டியும் இங்க இந்த இடத்துல வைக்கலாம். அதெல்லாம் வைக்கணும். அதை மாதிரி அவருடைய இடத்துல வந்து இந்த காவா சம்பந்தமானது எதுவும் வைக்கக்கூடாது. அந்த மாடியிலேருந்து வர்ற தண்ணி எல்லாம் வந்து அழுக்கு தண்ணியா வந்துதான் வந்து திருப்பியும் கிணத்துக்குள்ள வரும். அதனால அந்த இடத்துல வந்து போற மாதிரி வைக்காதீங்க. கிணறு மட்டும் அமைச்சுக்கோங்க. வேற இடத்துல இருந்தா வந்து இப்படி விழுற மாதிரி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல நாத்தமா உள்ள இருக்கிறத வைக்கவே வைக்காதீங்க. ஏன்னா அவர் வந்து மூக்கு வந்து முகம் வந்து இருக்கிற இடம், மூக்கு ஸ்மெல் பிடிக்கிற இடம், முடிஞ்ச வரைக்கும் அங்க நல்லா சுத்தமா வச்சுக்க பழகுங்க. அத மாதிரி பூச்செடி அதை மாதிரி நல்லா வைங்க. முள் செடி வைக்காதீங்க, முள் செடி வைக்கக்கூடாது. இதுமாதிரி பூச்செடி நல்லா வாசனையா உள்ள செடிங்கெல்லாம் அவர் தலை சுத்தி நல்லா அழகா வைங்க. இடம் இருந்தா அப்படி வைக்கலாம், சரியா? இல்லைன்னா ரொம்ப நல்லது. அப்படி எவ்வளோ எவ்வளோ நம்ம வைக்கிறோமோ அவர் வந்து நமக்கு வந்து ஹெல்த்தை வந்து ரொம்ப நல்லா ஆரோக்கியமா வச்சிருப்பார். அவர் தலை வந்து எவ்வளோ எவ்வளோ கீழே இறங்கி பூக்களும் அதுவும் நிறைஞ்சு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம ஹெல்த்து சூப்பரா இருக்கும். ஹெல்த்து நல்லா இருந்தா வெல்த்தும் நல்லா இருக்கும்.
அத மாதிரி இந்த வடக்கு கிழக்கு பகுதியில முடிஞ்ச வரைக்கும் பெரிய பெரிய மரத்தெல்லாம் வைக்காதீங்க. பெரிய மரம்லாம் பாரமா இருக்கும். தலைக்கு எவ்வளோ எவ்வளோ நீங்க பாரத்தை கொடுக்குறீங்களோ அவரு நமக்கு கஷ்டத்தை கொடுப்பாரு. அதனால முடிஞ்ச வரைக்கும் பாரம் இல்லாத குட்டி குட்டியான பூச்செடி அந்த மாதிரி அழகா வைங்க. நமக்கு நல்ல வெல்த்தை ஹெல்த்தையும் நல்லா கொடுப்பாரு. ஒரு சின்ன ரிமைண்டரு, எந்தெந்த திசை எங்கெங்க இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். சூரியன் உதிக்கும் திசை வந்து கிழக்கு, ஈஸ்ட். நமக்கு பேக் சைடு, சூரியனுக்கு ஆப்போசிட் சைடு, உதிக்கிறதுக்கு ஆப்போசிட் சைடு வெஸ்ட், மேற்கு. அத மாதிரி நம்ம சாப்பிட்ற கை சவுத்து, சவுத்துனா தெற்கு. லெஃப்ட் சைடு ஹேண்டு வந்து நார்த்து. கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, இதான் ஆங்கிள். அவர் வந்து படுத்துட்டு இருக்கிறது வந்து எப்படி இருக்குன்னா வடகிழக்கு பள்ளம், தென்மேற்கு ஹைட், இந்த ஆங்கிள் இருக்கும். வடகிழக்கு பள்ளம், தென்மேற்கு ஹைட். ஓகே, அவரு எந்தெந்த திசையில எப்படி இருந்தா நமக்கு லக்கு வரும், நம்மளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்குன்றதுதான் வீடியோல பார்க்க போறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.